அன்னையும் அப்பனும் அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற அற்புத தலம் நோக்கி இடைவிடாது வந்தமர்ந்து நல்ல அனுகிரகத்தை வழங்க காத்திருந்த கோலங்கள். சபையின் வழிநடுக கணங்களிருந்து ஆசி நிலைகள் கூறி எண்ணிலடங்கா கணங்கள் இருந்து எழில்மிகும் நகர் நோக்கி அகத்திய தீர்த்த நிலை கண்ட உயர் நிலை நோக்கி உன்னத வளாகம் நோக்கி செண்பக மன்னன் அமைத்த அற்புதமான செண்பக வனமாக திகழுகின்ற பூபநாதன் அமர்ந்து அன்னை செண்பகவல்லி என்கின்ற திருநாமத்திலே அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற சிறுமருதை மதுரை நகர் போல் அத்தகைய மீனாட்சி செண்பகவல்லியாக உருமாறி அனுக்கிரகங்கள் கொடுத்து ஆசீர்வாதங்கள் கொடுத்து ஒவ்வொரு இல்லங்களையும் சூழ்ந்து இல்லத்தில் ஒருவியாக ஒருத்தியாக இல்லத்தின் தலைவியாக இருந்து வழி நடத்துகின்ற அற்புதமான தலமதிலே அமர்ந்து அகத்தியன் அமர அத்துணை கணங்களும் அமர்ந்து சிவசபை கணங்களெல்லாம் வந்து அமர்ந்து சீற்றம் மிகும் கணங்களெல்லாம் மாற்றம் கொண்டு வந்தமர்ந்து இரு முப்பெரும் கொடிமரங்கள் ஒரு கொடிமரமாய் சித்தனுக்குள் வந்தமர்ந்து சிவலோகமாக சித்தலோகமாக சிவவனமாக சிவக்காடாக அற்புதமாக தலம் மிளிர அகத்தியன் அமர்ந்து உரையாற்றிய அற்புத பெருவுரை கேட்டு பேரானந்த உரை கேட்டு சிவசித்த மகா உரை கேட்டு ஆன்ம ஈக வினாக்களுக்கு நல் விடை பகிர்ந்து வந்த நிலையிலே இகலோகத்தில் இருக்கின்ற கால நிலைகளை காணாது சீடர்கள் அமர்ந்து ஆர்வலர்கள் அமர்ந்து அற்புதமாக சபையின் உன்னதமான உயர் நிலைதனை உணர்ந்திருக்கின்ற வேலைதனிலே இகலோக அத்தகைய சரீர நிலைக்கினர் அத்தகைய பசிநிலை கண்டு அகத்தியனுடன் அற்புதமாக முக்கத்து முக்கோடி நவகோடி குலதெய்வ முன்னோர்கள் மூத்தோர்களுடன் சூழ் அமர்ந்து உணவுண்டு நல்ல அனுக்கிரகங்களை பெற்று அற்புத தலம் வந்து அமர்ந்து அகத்தியன் உரையை கேட்க ஆவலுடன் காத்து கொண்டிருக்கின்ற யாவரையும் அற்புதமாக வரவேற்று இடை தடைபட்டு நின்றபோதும் இயல்பிலே சூட்சமத்திலே சச்சங்க நிகழ்வுகள் தேவர்களும் சித்தர்களும் அமர்ந்து நிகழ்த்தி கொண்டு இருந்தார்கள், இருக்கிறார்கள் என்பதை யாவருக்கும் உணர்த்தி உயர்த்தி, சிவசபையின் கூட்டமானது, சித்த சபையின் கூட்டமானது, உயர் சபையின் கூட்டமானது, உன்னத சபையின் இறை சச்சங்க பெரு நிகழ்வானது சிறிய நிலையிலே நடந்திட்ட போதும் அது பெரு நிகழ்வாக கணங்களெல்லாம் வந்தமர்ந்து ஓரிரு முறைகள் எளிய முறையிலே நடத்திய போதும் கணங்களெல்லாம் வந்தமர்ந்து அனுக்கிரகம் கொடுத்து அதன் தொடர் நிலையாக இந்நிலையிலே இல் சபையை நெல் கிளைச்சபையாக உருமாறச் செய்து அற்புதமான தலமதிலே அமர்ந்திருக்கின்ற ஆனந்த பெருமகனாம் அகத்தியத்தை முக்கோடி நவகோடி பேராற்றல்களை உங்கள் சார்பாக வணங்கி மகிழ்ந்து அகத்தியன் உரை நிகழ்த்த அற்புத ஆனந்த பெருங்கோலத்திலே அமர்ந்திருக்கின்ற திருக்கோலம் கண்டு மகிழ்ந்து ஆன்ம ஈக திருநிகழ் வினாக்களை இடைவெட்ட தடைபட்ட வினாக்களை கேட்டு யாவரும் மகிழ, நீங்களும் மனைந்து கேட்பவர்கள் யாவரும் மகிழ அற்புதமாக இத்தகைய பறைசாற்று நிலைகளிலே ஆங்காங்கு அமர்ந்திருக்கின்ற சீடர்கள் யாவரும் உயர்வாக உணர உயர்வான ஆன்ம ஈக அத்தகைய வினாக்களை கேட்கும்படி உங்கள் யாவரையும் வேண்டி விரும்பி வணங்கி நற்சபையை நம்பி பொற்சபையை நம்பி வந்த யாவர்களையும் மீண்டும் வரவேற்று அமிழ்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமோ நமக. அடுத்த கேள்வி யாருனாலும் தொடுக்க சொல்லுங்க.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமுகா வாலைச்சித்தரே போற்றி. ஓம் பிரபஞ்சமகா அகத்திய வாலைச்சித்த சபை போற்றி. ஐயா.